ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி ஒன்று தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ தரமாக இருக்கும். ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு இந்த வீடியோக்குள்ள வந்தாங்க. ஓகே, இந்த வீடியோட வந்து ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடு வந்து பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் கதையோட ஸ்டோரி வந்து உங்களுக்கு கண்டினியூட்டாக புரியும். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேப்பர் இமேஜஸ்லாம் வந்து காட்ட இருப்பாங்க. ஸோ வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு நம்ம வந்து வந்து ஏன்ஷியன்ட் டீமன் அவனுக்கு நடுவில் சண்டை நடக்கும், ஹீரோ ஜெயிச்சிருவான். ஸோ இந்த எபிசோடு இருப்பில்ல, எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துருக்காங்க. இந்த ஃபைட்டை பார்த்து எல்லாமே மிரண்டு போயிட்டு இருக்க இடத்துல வந்து இன்னொருக்கும் வந்து ஹீரோ என்னாச்சு அப்படின்னு பார்த்துருக்கா. அந்த இடத்துல அவர் சொல்லிருக்காங்க இடத்துல, ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே சியோயான் அப்புறம் வந்து ஏன்ஷியன்ட் டீமன் ரெண்டு பேருமே இருக்காங்க, இதுக்கப்புறம் வந்து நான் ஹோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு இதில் வந்து இந்த எல்டர் சோ வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த எல்டர் சோ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ உடனே இன்னொரு வந்து இன்னும் கேட்குறாங்க, உங்களுக்கு எதுவும் அடி வந்து அடிப்படிச்சா பிரதர் அப்படின்னு கேட்டிருக்க. இல்லை ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ டீனுக்கு வந்து உடனே வணக்கம் வைக்கிறான் அந்த இடத்துல. ஸோ டீன் வந்து ரொம்பவுமே நன்றி அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்காங்க. டீ இந்த ஏன்ஷியன்ட் கிளினிக் எல்லாமே அவனை டார்கெட் பண்ணுறது. ஸோ வந்து நீ அவசரப்பட்டு உன் எல்லா மூசும் வந்து வெளியே கூட எல்லாருமே அவனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கான்னு சொல்லிருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறார், ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கூ யூனர் நீங்கள் வந்து வரலாம்னு சொல்லிருக்கா. ஸோ இந்த ஒரு பிளட் டெஸ்ட், ஐ மீன் இந்த பிளட்டோட பிளட் லைன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி கூ கிளான் மக்களுக்கு மட்டும்தான் அதில் நடக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு வந்து சொல்லிட்டு கிளம்புவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி வந்து எந்த எல்டர்ஸ்னா ஏதாவது பிரச்சனை தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லு பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இன்னொரு கிளம்புறாங்க. இருக்கிற இடம் பார்த்துட்டு இருக்கா. இந்த இடத்துல இன்னொரும் பார்த்தா அந்த எல்டரும் முறைச்சி பார்த்துருக்கா. இவ பார்க்கறதுல பார்த்தீங்கன்னா எல்டர் சோக்கு வந்து புரியுது. சரி புரியுது, அவனை வந்து உன்னால் விட்டு தர முடியாது அதானே, புரியுது புரியுது. ஆனால் அந்த பையன் அவன் வந்து இன்னுமே வந்து அவன் வந்து பலத்தை வந்து வெளியே கொண்டு வந்து ஸோ எல்லாரும் அவனை வந்து நிரூபித்தா மட்டும்தான் எல்லாரும் வந்து ஏற்றுக்கப்படுவான், இவன் இன்னுமே கொஞ்சம் பலசாலி ஆகணும் அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக என் பிரதர் வந்து அவரோட ஸ்ட்ரென்த் வந்து நிரூபிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு சொல்லிட்டு இருக்கேன். சரி சார் ரைட்டு, நீ வந்து முதல்ல வந்து பிளட்ல வந்து டெஸ்ட் பண்ணுமா அப்படின்ட்டு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. உடனே அவருமே பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைன் டெஸ்ட் பண்ணுற அந்த மிஷினை பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்துகிட்டு இருக்க. ஸோ உடனே இன்னொரு என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பிளட் எனர்ஜி, அந்த பிளட் எனர்ஜி ஃபுல்லாக சொல்கிறாங்க. எல்லாருமே இன்னும் என்ன லெவலில் இருப்பாங்கன்னு பார்க்குது ஆர்வமாக இருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இன்னொரு பார்த்தீங்கன்னா அவரோட எனர்ஜி வந்து கேதர் பண்ணி இதுக்குள்ள அமைச்சிருக்கா. அந்த இடத்துல கோயில சட்டன்னா ஒன்பது கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா வந்து மினுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்பது கிறிஸ்டல ஒரே நேரத்தில் சைமன் டெஸ்ட்னா மேலே இருந்துச்சு. இதை பார்க்கறது மிரண்டு போயிடுங்க. ஒன்பது கிறிஸ்டல் ஒன்பது நம்ம கிளான் நம்ம கிளானுக்கு திரும்ப வந்து டூஷங் வந்து கிடைச்சிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இன்னொரு எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. கொய்யால அடுத்ததா பத்தாவது கிறிஸ்டல் வந்து அதிர ஆரம்பிச்சு கொஞ்சம் வந்துருக்கா. டென்த்து கிறிஸ்டல் டென்த்து கிறிஸ்டல் அதிருது. இது ஒரு டிவைன் பிளட் லைன் அப்படின்னு கத்துவானுங்க பாருங்க இடத்துல. அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பிளாஸ்ட். அந்த இடத்துல பிளட் லைனோட பவர் தாக்கு பிடிக்க முடியும். பத்து கிறிஸ்டலும் கோயிலில் பறந்து இன்னொரு சுத்தி சுத்திக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த மொத்த கிறிஸ்டலோட பவர் பார்த்து இன்னொரு கொஞ்சம் கொஞ்சமாக போற மாதிரி இருக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ அது எல்லாமே சுற்றி சின்ன கிறிஸ்டல கையில் வைக்க இன்னொரு கொய்யெல்லாம் வானத்தில் காமிச்சுன்னா வானத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பவர் ஃபுல்லாமே அந்த இடமே ஃபுல்லாக ஷைன் ஆச்சு. அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு பிளெஸிங் கிடைச்ச மாதிரியான பவர் எல்லாமே இன்னொருத்தி வந்துட்டு இருக்க. இது ஒரு டிவைன் பிளட் லைன், எங்க கிளான் எங்க கூ கிளான் கடவுளால் வந்து ஆதரிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே கொண்டாடிக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு டிவைன் பிளட் லைன்.
டுவோடி அந்த லெவலில் ரீச் பண்ணக்கூடிய தகுதி இருக்கிற வந்து ஒரு பர்சன் வந்து கூகுளில் ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் அப்பீர் ஆகிறான்னு எல்லாம் காத்திக்கிட்டு இருக்க. இது இது ஒரு டிவைன் பிளட் லைன். ஸோ வந்து கிளான் மாஸ்டர் கிளான் லீடரோட பொண்ணு கூ யுன்னர் அவ ஒரு டிவைன் பிளட் லைன் அப்படின்னு சொன்னது எல்டரும் கத்திக்கிட்டு இருக்காரு. அதில் கடைசி ஆயிரம் வருஷம் கழிச்சு ஒரு டிவைன் பிளட் லைன் எங்கள் கிளானுக்கு வந்துட்டு அந்த இடத்துல இவளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கலர்ஃபுல் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜம்பர் கலர்ஃபுல் பென் அப்படின்ற ஒரு பென் வந்துருக்கு. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் பேட்டர்ன் வரையப்படுற இடத்துல. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவுமே பெருமை உங்களுக்கு வந்து இந்த பேட்டர்னை கொடுக்குறதுன்ட்டு அந்த எழுத்து பார்த்தீங்கன்னா வரையா இருக்கா. அந்த இடத்துல வர வந்து அது எழுதவே முடியல. அது வந்து ஒரு பிளாஸ்ட் ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஸோ இந்த பென் இந்த பென் என் டுவோ குய்ய பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு பயங்கரமாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல என்னோட எனர்ஜி எல்லாமே அவர் கடைசியாக ஃபினிஷ் பண்ண அந்த மார்க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹுன்லி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கூ கிளான் அந்த க்ளூ கிளான்ல ஒரு கலர்ஃபுல் பேட்டர்ன் வந்து வந்திருக்கு, டிவைன் பேட்டர்ன். கண்டிப்பாக இந்த கிளான் ரைஸ் ஆகிடும். ஆனால் எப்படியாவது அந்த பொண்ணை நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து கொல்ல ட்ரை பண்ணோம். இந்த கிளான் நமக்கு எனிமி கிளானாக அந்த அளவுக்கு வந்து வளரவே கூடாது அப்படின்னு நான் சொல்கிறதோடு அந்த சீனை கட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோ ரெஸ்ட் எடுத்துருக்கு. லிட்டில் ஃபேரி டாக்டரும் பார்த்தீங்கன்னா வானத்தை பார்த்துருங்க. அந்த இடத்துல இன்னொரு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வராங்க. ஸோ லிட்டில் ஃபேரி டாக்டர் அப்படின்னு பேசுறாங்க அந்த இடத்துல. ஸோ பிரதர் எப்படி இருக்குன்னா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹீல் ஆகிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் அவர் வந்து பழைய நிலைமைக்கு வந்துடும் நினைக்கிறோம்னா சரி இந்த பில்லை வந்து அவர்கிட்ட நீங்கள் கொடுத்துருக்க அப்படின்னு கேட்டேன். ஏன் இவனர் நீங்களே வந்து கொடுக்கலாமே அவருக்கு அப்படின்னு கேட்டுருக்கு. இல்லை நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ வந்து இந்த ஹெவன்லி டேபாக்குள்ளே எக்ஸியோன் ஹெவன்லி டேப் அதுக்குள்ளே வந்து ஸோ பிரதரை வந்து போகிறதுக்கு வந்து அனுமதி வாங்கணும். அந்த எல்டர்ஸ் ஏதாவது சூழ்ச்சி பண்ண வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தான் வந்து பிரதரை வந்து எல்லாம் பார்த்துக்கணும். உங்களை நம்பி தான் வந்து நான் விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பிரதர் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் ஆகிட்டு அவன் சரியான டேமேஜ் ஆச்சுல. அதுலேருந்து நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த எல்டர் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த எல்டரோட மெயின் ஆள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எல்டராக பேசுறாங்க. ஸோ அங்கே இருக்கிற வந்து ஒரு எல்டர் வந்து பேசுறாங்க இடத்துல. ஸோ வந்து வந்து நம்ம கிளான் நம்ம கிளான்லேருந்து மொத்தமாக ஆறு பேர் இடத்துல ஹெவன்லி டேபாக்குள்ள வந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈச் கிளான்லேருந்து ரெண்டு பேர், மொத்தமாக ஒரு ஹெவன்லி டேபோட ரெண்டு பேர் தான் வந்து போக முடியும். எக்ஸியோ கிளானோட ஹெவன்லி டேபோ அது அந்த அழிஞ்சு போன பிளட் லைனஸ் அந்த சியோயான் அவனுக்கு நம்ம கொடுக்க தேவையில்ல. ஸோ நம்ம பீப்புள்ஸ் வந்து அதுக்குள்ளே அமைச்சு வந்து ட்ரெயின் பண்ண வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே பேசிட்டு இருந்த இடத்துல வந்து சியோயோட ஹெவன்லி டேப் அவங்க கிளான் டேபோ வந்து கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல. ஸோ எல்லாருமே அதுதான் கரெக்ட். ஏன்னா நம்ம கிளான் நிறைய பேர் ஜீனியஸ் வந்து வராங்க, எல்லாருமே ட்ரெயின் ஆகணும் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல உங்க எல்லாருமே சொல்ற அதை தான் சொல்றாங்க. திடீர்னு வந்து சைடில் ஒரு வாய்ஸ், இதெல்லாம் நியாயமே கிடையாது அப்படின்ட்டு அந்த இடத்துல யாரா அந்த வாய்ஸ்ன்னு பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல நம்ம இன்னொரு வந்து வந்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இன்னொரு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கா, இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா தெரில. சியோயான் சியோயான் பிரதர் அவங்களோட கிளான் அவங்க கிளான் அழிஞ்சு போன கிளான் தான். ஸோ இத்தனை வருஷமா அந்த கிளான்லேருந்து யாரும் வராததுனால பார்த்தீங்கன்னா அந்த கூ கிளான் வந்து ஆக்கிரமிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த மாதிரி எல்லாருமே வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ மேடம் என்ன சொல்ல வரீங்க இருக்க. ஸோ இப்போ தான் வந்து எக்ஸியோ கிளான்லேருந்து வந்து ஒருத்தர் வந்திருக்காருல்ல. ஸோ கண்டிப்பாக சியோயான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸியோ கிளானோட டேப் அதுக்குள்ள அழுத்து நீங்கள் வந்து அனுமதி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே என்னோட கிளான் அந்த டேபை இவ்வளோ நல்லா திருடி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, கலர்ஃபுல் பேட்டர்ன் சொல்லிட்டு இருக்காங்க இடத்துல. ஸோ இந்த பேட்டர்ன் வச்சிருந்தா மெக மெஜஸ்டிக் அடுத்த இடத்துல பவர் கொண்டவங்க தெரியும் இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. ஏன் எனக்கு இங்கே வந்து பேச உரிமை இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஸோ இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்டர் சோல் சோ வந்து சொல்ல ஆரம்பிக்கிறோம் அந்த இடத்துல. ஸோ இவங்க சொல்கிறது வந்து கரெக்டாக இந்த கலர்ஃபுல் பேட்டர்ன் வச்சிருக்கிறவங்க வந்து மெஜஸ்டிக் அடுத்த இடத்துல மதிக்கப்படுறாரு. ஸோ இவங்க சொல்கிற டிசிஷனுக்கு நான் அதுவுமே ஒத்துக்கிறேன். ஸோ இது வரைக்கும் வேணா சியோயான் அவங்களோட ஹெவன்லி டேப் எக்ஸியோ கிளான் டேப் நம்ம கிட்ட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அந்த கிளான் ஒருத்தன் வந்திருக்கான், கண்டிப்பாக நம்ம வந்து ஒப்படைச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல ஒரு சொல்ல அந்த இடத்துல சியோயான் அவன் ஒரு அற்புதமான ப்ராடக்ட், அவன் கிளானையே திரும்ப உருவாக்கும் இந்த காட்னு கூட நான் ஒன்று சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். அதோட சீன் கிட்டாது. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் ஃபுல் ப்ரைம் ஸ்ட்ரென்த்துக்கு வந்திருக்கான். நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகிட்டேன், இப்போ தான் ரொம்ப வந்து நல்லா இருக்கு இந்த ஃபீலிங் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அது சுற்றி ஃபீல் பண்ணுறது திடீர்னு பின்னாடி ஏதோ பிரசன்ஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூகுளான்ற லீடர் அவர் வந்துருக்க அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து தெரியுது இவரோட பவர் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீனியர் நான் வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா தயவு செஞ்சு வந்து மன்னிச்சிருங்க சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இல்லை இல்லை டிஸ்டர்ப்லாம் நீ இல்லை, உனக்காக தான் நான் காத்துக்கிறது. சும்மா கையை அப்படி அசைச்சிக்க அந்த எட்டுமே பார்த்து டெலப்போட்டா ஆயிடுது அந்த இடத்துல. அந்த இடத்துல அவரும் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல நான் வந்து உனக்காக தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஆ இந்த இடத்துல ஹீரோவும் இவர் பவர் பற்றி இவர் யாரா இருக்கும், சீனியர் உங்கள் நேம் மட்டும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டுருக்கா. அவர் என்ன சொல்றாரு, ஸோ என்னோட நேம் குயூ யான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ வந்து இன்னொரு அவங்க அப்பா அப்படின்னு அந்த இடத்துல ஹீரோக்கு சரியான ஷாக் இந்த இடத்துல. இன்னொரு அவங்க அப்பா அதாவது மாமா அப்படின்னு ஹீரோக்கு சரியான ஷாக் இந்த இடத்துல. ஸோ ஹீரோ வந்து கேட்கறான் அந்த இடத்துல. ஸோ என்ன விஷயமா என்ன பார்க்கணும்னு சொல்ல வரீங்கன்னு கேட்டிருக்கேன். ஸோ உனக்கிட்ட வந்து ஒரு சில உண்மைகளை வந்து நான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த சோல் கிளான் ஏன் உன்னை துரத்துறாங்கன்னு தெரியுமா, உங்க அப்பாவை ஏன் கைது பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்ல எல்லாத்துக்குமே இந்த எம்பரர் ஜேடு தான் காரணம், அது உங்ககிட்ட இருக்குல்ல அப்படின்னு ஹீரோ சரியான ஷாக். அவர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டு இருக்க இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த எம்பரர் ஜேடு பீஸ் தான் அப்படின்னு ஹீரோக்கு வந்து இப்போதான் வந்து புரியுது, இதுக்காக தான் துரத்துக்கிட்டாங்க அந்த ஏன்ஷியன்ட் காட் ரூயின், அதான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த இடத்துல ஹீரோ எதையோ யோசிச்சு போறான். இந்த கண்ணு இது வந்து பார்த்தீங்கன்னா கெனான் காலேஜ் அந்த அண்டர் கிரவுண்டில் இருக்கும்போதெல்லாம் அந்த கண்ணு அது யாருன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இப்போ உனக்கு ஒரு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எம்பரர் ஜேட் பீஸ் அது வந்து என்கிட்ட கொடு அப்படின்ட்டு அவரு கேட்டிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ வந்து இதை கேட்டு என்ன சொல்றது நம்ம அவனும் பின்னாடி போய் சொல்கிறான், இந்த எம்பரர் ஜேட் பீஸ் இது வந்து எங்கள் அப்பாவோட லைஃபோட வந்து கனெக்ட் ஆகி இருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை வந்து உங்ககிட்ட என்னால் வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டு அவருக்கு வந்து என்ன சொல்றதுன்னா சரியான டென்ஷன் இருக்கு. அந்த நீங்களுமே வரீங்க. ஸோ வந்து நாளைக்கு வந்து ரெடியாக இருங்க. ஸோ எக்ஸியோ கிளாட ஏன்ஷியன்ட் டேப் கண்டிப்பாக அதோட இன்ஹெரிட்டேஷன் உங்களால் ஆப்டைன் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு சரியான நேரத்துக்கு வந்துருங்கன்ற ரொம்ப thank you hero சொல்லுவான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஹெவன்லி டேபாக்கு போகிற இடத்துல தான் வந்து காட்டுறாங்க இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு சோல் கிளானை சேர்ந்த எல்லா கிளான், ஏன்ஷியன்ட் கிளான், எல்லா கிளான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து அப்பீர் ஆகிட்டு இருக்காங்க அதில். ஸோ ஒவ்வொருத்தர் அந்த வந்துட்டு இருக்கான். அந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணா நம்ம இன்னொரு அந்த இடத்துல இன்னொரு பின்னாடி உட்கார வச்சு கொய்யால ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் பேர் கொய்யால பேக்ரவுண்ட்ல பாட்டை போட்டு ஹீரோ வந்து தலைவன் மாசம் ஹீரோ வந்து இன்ட்ரோ தான் அவங்களும் வந்து ஹாய் சொல்ற மாதிரி செய்ய காட்டுறாங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோ வந்து சோல் கிளானை பார்த்தோன்னே சரியான டென்ஷன் அந்த இடத்துல.
ஸோ இந்த இடத்துல சோல் கிளான வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜோக்கரும் பார்த்துருக்காங்க இடத்துல. ஸோ பிரதர் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். ஏன்னா அந்த சோல் கிளானஸ் அந்த யங் ஜென்ரேஷன்ஸ் இவங்க கண்டிப்பாக உங்களை டார்கெட் பண்ண நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. உள்ள என்ன நடக்கலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சேஃபாக இருப்பீங்க நான் நம்புறேன் இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்டர் சோ பார்த்தீங்கன்னா வராரு. அவரும் சொல்லிட்டு அந்த இடத்துல ஒவ்வொரு ஹெவன்லி டேபாக்குள்ளேயும் கண்டிப்பாக ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து உள்ளே போ வந்து போக முடியும். ஸோ இந்த ட்ரைனிங் மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வந்து நடக்க வந்து படும். ஸோ இந்த இடத்துல உள்ள மூணு வருஷங்கிறது வெளியே வந்து ஆறரை வருஷம், அதாவது ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவீங்க நான் நம்புறேன். இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடமே உங்களுக்கு டெலபோர்ட் பண்ணி வெளியே கூட்டு வந்துடும். நான் சொன்னது எல்லாம் புரிஞ்சல அப்படின்றதுல அவரும் பேசிக்கிற இடத்துல. ஸோ இந்த இடத்துல இருந்து அவன் டேபா ஓப்பன் ஆக போகுது, உங்களுக்கான அரிய வாய்ப்பு. ஸோ வந்து எல்லாரும் உள்ள போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல வந்து ஹீரோ சொல்கிறான். ஸோ கண்டிப்பாக எனக்கு நல்லது வந்து சான்ஸ் ஆகியிருக்கும், இந்த இடத்துல நான் வந்து வாய்ப்பு விட்டுக்கூடாதுன்னா ஸோ நீங்கள் எல்லாருமே கிளம்பலான்னு சொன்ன அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏன்ஷியன் கிளாஸ் வந்து எல்லாம் கிளம்புறாங்க. ஹீரோ முதல்ல கிளம்புறாங்க, எல்லாரும் கிளம்புறாங்க. சோல் கிளாஸ் வந்து ரெண்டு பேர் மட்டும். ஸோ கண்டிப்பாக நம்ம பிளான் நம்ம பர்ஃபெக்டாக வந்து நடத்தணும். ஸோ கண்டிப்பாக அந்த சியோயான அவனை கண்டிப்பாக கொல்லணும் அப்படின்னு சொல்கிறதோட இந்த ஒரு எபிசோடை பார்த்தீங்கன்னா இதோட வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். அடுத்த எபிசோடோட ப்ரிவியூ நான் வந்து இதில் ஆட் பண்ணிருக்கேன், மறக்காமல் பார்த்துட்டு போங்க. ஸோ அடுத்த எபிசோடு முகையால் பயங்கரமாக அடுத்து ஒரு பப்பாட்டெல்லாம் காட்டுறாங்க. அந்த இடத்துல ஹீரோ ஹீரோன்னு ஒன்றா காட்டுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சோலோ ஃபாலோ அவனுங்க அட்டாக் பண்ணுற மாதிரி காமிச்சு ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் ஹெவன்லி டெக்னிக் யூஸ் பண்ணுறதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிவியூ வந்து முடிகிறாங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ அப்புறம் முக்கியமான விஷயம் என்னடா மாப்பிள்ள செகண்ட் சேனல் என்னடா வந்து லெஜெண்ட் ஆஃப் எக்ஸாம் போட்டுக்கிட்டு இருக்கா, ஆல்ரெடி வேறு சேனலில் போட்டிருக்காங்களா நீங்கள் கேட்கலாம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா அது வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈவன் நான் ஒரு நூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது வந்து அந்த அனிமே வந்து ஆரம்பித்தேன். ஸோ அந்த அனிமே ஆரம்பித்து அது வந்து ஒரு எண்பது வீடியோ எழுபது வீடியோ எழுபது எபிசோடு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கில் வந்து வந்துடுச்சு. ஸோ காப்பிரைட் பிளாக் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே வச்சுருந்தேன். ஸோ இப்போ இந்த எக்ஸாம் எனக்கு போயிட்டு இருக்கு நண்பா, எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. ஸோ எக்ஸாம் பக்கம் ஒரு பக்கம், ஒர்க் ஒரு பக்கம்னு போயிட்டுனா ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ இந்த வீடியோவே நான் கட் பண்ணி வச்சது நேற்று வாய்ஸ் கூட எனக்கு இன்னைக்கு அப்படின்னா வந்து பார்த்துங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதனால் வந்து சைட் பை சைட் சேனலில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும் செகண்ட் சேனல் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அப்பப்போ வந்து ஒரு ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்து ஒரு எபிசோடு ரெண்டு எபிசோடு வரும். என்னால் வந்து நான் எழுபது தான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் பிளாக் வராமல் இருக்கோ அது வரைக்கும் கொண்டு போகலாம். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் இருக்கணும். அப்புறம் வந்து வந்து டேல்ஸ் ஆஃப் டிமன் காட்ஸ் நான் ஓரளவுக்கு கரண்ட்லாம் முடிச்சுட்டு எனக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்ச உடனே Tales of Demon Gods season two ஆரம்பிக்கிறேன். நான் சீசன் ஒன் ஆரம்பித்தேன். எனக்கு டைம் இருக்கோ இல்லையோ எதுவுமே இல்லாமல் ஆரம்பித்த உடனே சீசன் ஒன் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து வெளில வந்தேன். அதேமாதிரி இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்ட உடனே சீசன் டூ ஆரம்பிக்கிறேன். சீக்கிரமாக அதே முடிப்பேன். ஓகே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வேறு இருந்தால் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பை பை. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.